ஆ.
முதல்ல ஜோதி எடுங்க.
சிவ சிவா.
ஜோதியை முதல்ல.
அதான் ஜோதி தான், ஜோதி தான்.
எப்பயுமே அப்படியே எரிஞ்சுக்கிட்டு சாமி.
இல்லை இல்லை, இப்பதான் இப்பதான் ஒரு அரை மணி நேரம் தான் சாமியை இப்பதான் பார்த்துருக்காங்க.
இப்பதானா சாமி? அப்பா.
ஐயோ நினைக்க பயம் புல்லரிக்குது. அவங்களுக்கு கூட தெரியாது, தெரியாதுல்ல.
ஆ.
சாமி தான் பார்த்துருக்காங்க முதல்ல.
ஐயோ.
அமர்ந்து இருக்குல்ல.
ஆ
சாதாரண தீபம், இந்த தீபம் தான், லைட்டு கூட கிடையாது.
ஆ ஆ
இந்த வயசு.
இந்த விளக்கு தான் அதுவா அமருது.
ஆ.
சாமி என்ன அமர்ந்துருச்சு உனக்கு தூண்டி விட நினைச்சு பார்த்துருக்காங்க. தூண்டி விடுற அதுவா எரிய ஆரம்பிச்சிருச்சான்.
ஏங்க அப்பா அப்பா அவர் என்ன கடவுள் இருக்கிறாரு.
அரகர அரகர இருக்காருங்கிறதுக்கு இதுதான் சாட்சி. சுவாமி இருக்காருங்கிறது இதுதான் சாட்சி.
கண்டிப்பா.